Vivitsu, காலம் என்ன பண்ணுறீங்க? ம், என்னடா பண்ணுற? டேய், தண்ணியை போட்டு அலம்பாத. என்ன பண்ணுற? ஆ, அடே, என்ன பண்ணுறேன்னு? ஏய், நாய் வருது, நாய் வருது, நாய் வருது, நாய் வருது, நாய் வருது. நாய்னா மட்டும் பயப்படு. சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்டா, பயப்படாத. ஏய், தண்ணியில் கை வைக்கக்கூடாது, தெரியுதா? கீழே தண்ணியில் கை வைக்கக்கூடாது. ஆ, புரிஞ்சுதா? ம். அப்பாவுக்காக ஒரு டான்ஸ் ஆடு. வீட்ஸு வீட்ஸு, ஒரு டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. விவி மோன், விவி, ஒரு டான்ஸ் ஆடு அப்பாவுக்காக. ம், இல்லை, டான்ஸ் ஆடுன்னு சொன்னேன். சரிப்பா, நீ தான் என் பேச்சை கேட்கவே மாட்டேன். ஆடப்பாவி, எறிகிற கல் எடுத்து எறிகிற. சி, ஏ, என்ன அட்டாக் பண்ணுற? டேய் டேய் டேய், உன்னை அடிச்சுன்னா அடி. என்ன அட்டாக் பண்ணுற நீ? ஹே, உனக்கு எவ்வளோ துணிச்சல்! ஹே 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 ஹே, சரியான ஒன்றா இருக்கானே. ம், ஒரு டான்ஸ் ஆட சொன்னால் கல்லை விட்டு எறிகிற. சரி, உனக்கு இன்னைக்கு எனக்கு இனி பேச்சே கிடையாது. இதோட ஸ்டாப் பண்ணிடு. போதும் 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 போதும், ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு. போதும் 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 போதும். சரி, ஒரு டாடா சொல்லு. ஒரு ஒரு முத்தம் கொடு, ஒரு முத்தம் கொடு, ஒரு முத்தம் கொடு, முத்தம் கொடுடா, முத்தம் கொடு சொன்ன என்ன? ஒரு முத்தம் கொடு. ஆ சரி, பாய் சொல்லு. ம் சரி, கல்லெல்லாம் எடுத்து எறியக்கூடாது, சரியா? அதுவும் முடியாது. ஏய் ஏய், அடே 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 அடே.